வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாயக்கடல் மீனவன் முந்தல். என்ன தான் நம்ம பெரிய ஆட்களானாலும் இல்லை கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தை குட்டிகளாக இருந்தாலும் நம்ம பழைய ஸ்கூலு, அதாவது நம்ம சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூலு அப்படி எல்லா இதுலேயும் பழைய நினைவு வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த சந்தோஷத்தில் தான் இப்போ புனித செபஸ்தியார் நடுநிலைப்பள்ளி வேம்பார் ஸ்கூலில் படித்த நூற்றாண்டு விழா எவ்வளோ சந்தோஷமாக பழைய நினைவுகளுடன் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பழைய மாணவர்கள் எல்லாருமே சந்திக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்கூலில் யார் யார் படித்தாண்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் அனுபவத்தில் இரு உங்கள் அனுபவம் இருக்கும், அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வியூவர்ஸ் நேமாக வருது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
அன்போடு வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம்.
ஆ
இப்பொழுது நமது ஆயர் அவர்களுக்கு ஊர் நல கமிட்டியின் சார்பாக இப்போது பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
அவர்கள்லாம் அங்க பின்பக்கமா சென்று சாப்பிட போங்க. சாப்பிட்டவர்கள் தங்கள் செட்டு உங்க குரூப்போட சேர்ந்து நீங்க மரத்தடியில் அமர்ந்து கொள்ளலாம். உணவுக்கும் பழைய மாணவர்களுடைய உதவி தேவைப்படுகின்றது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். பள்ளிக்கூடத்தில் நம்மளுடைய பங்கேற்பு இருக்கணும் விரும்பக்கூடிய மாணவர்கள் பின் பக்கமா போய் அந்த சாப்பாடு பரிமாறுவதற்கு உதவி செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இது கேம்ஸ் டீச்சர் தானே?
ஆ, கேம்ஸ் டீச்சர். கேம்ஸ் டீச்சர் இருக்காங்க பயலே.